நம்மேல் அளவு கடந்த நம்பிக்கை கொண்ட இறைவனை நோக்கி காலை ஜெபம். ஆண்டவரே, இயேசுவே, தூய ஆவியானவரே, இந்த நாளுக்காக உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். ஆராதனைக்குரிய அன்பு நேசரே, ஆத்ம மணவாளரே, உம்மை நன்றியோடு ஆராதிக்கின்றோம். உமது பெயரை உயர்த்துகின்றோம், உமது பெயரை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை அன்பு செய்கின்றோம். உமது தெய்வீக பிரசன்னத்தால் ஆட்கொள்வதற்காக நன்றியப்பா. சிங்கக்கெபியில் நான் விழ நேர்ந்தாலும் ஜெபிப்பதை மட்டும் விட்டுவிட மாட்டேன் என்று விடாப்பிடியாக நின்ற உறுதியில்தான் தானியேலின் அன்பு விளங்கியது. ஒரு மனிதன் கடவுள் மேல் வைத்திருக்கும் அன்பு எந்த அளவுக்கு உண்மையானதும் வலிமையானதுமாக இருக்கிறது என்பதை விசுவாசமான பேச்சிலும் சவாலிலும் அல்ல, எந்த சோதனையான சூழ்நிலைகளின் நடுவிலும் அவருடைய கட்டளைகளின்படி வாழ வேண்டும் என்ற கொள்கைக்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்து செயல்படுகிறானோ அந்த செயலில்தான் கடவுள் மீது கொண்ட அன்பு விளங்குகிறது. கடவுள் நம்மை பாடுகளுக்கிடையே நடத்துகிறார் என்றால் அதன் சாட்சியை கேட்கும் மற்றவர்கள் விசுவசிப்பதற்காகத்தான் என்பதை உணர்ந்து பாடுகளை தாங்க பலன் தாரும் ஆண்டவரே. மரியாளிடம் வானதூதர், உம் உறவினராகிய எலிசபெத்தும் முதிர் வயதில் கருத்தரித்திருக்கிறார், கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்று கூறி விசுவாசத்தில் உறுதிப்படுத்துவதை காண்கிறோம். அப்பொழுது மரியா, நான் ஆண்டவரின் அடிமை, உன் சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்றார். இதுவே நமக்கு சாட்சி. தேவனோடு உறவாடுவதில் ஏனோக்கை போலவும், விசுவாசத்தில் கீழ்ப்படிவதில் ஆபிரகாமை போலவும், வேதத்தை தியானிப்பதில் ஈசாக்கை போலவும், ஆண்டவரோடு போராடி ஜெபித்து ஆசீர்வாதங்களை பெறுவதில் யாக்கோபை போலவும், பாடுகளை சகிப்பதில் யோபுவை போலவும், தேவனின் திட்டத்திற்கு தன்னையே முழுவதும் அர்ப்பணித்த தேவதாய் மரியாளைப் போலவும், என்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கு இயேசுவே என்று தெரிந்து கொண்ட மகதலனா மரியாவைப் போலவும் இறை மக்களாகிய நாமும் நம் குடும்பங்களும் ஒவ்வொரு தனி மனிதனும் வாழ்க்கையில் கடைபிடித்து முழு வெற்றியை சுதந்திரமாக்கிக் கொள்வதற்கு தேவையான உமது தெய்வீக அருள் பிரசன்னத்தை பொழிந்து வழிநடத்திட வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த வல்லமையுள்ள நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேட்டு பதில் தாரும் ஜீவனுள்ள நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.